நினைவிலிருந்து உங்களை ஷைத்தான் திருப்புவான். தொழுகையின் நேரம் வரும், தொழுகை தானே, கொஞ்சம் பொறுத்திரு, தொழுகை முடிந்ததற்கு பிறகு வீட்டில் தொழுது கொள்ளலாம். தொழுகை நேரம் வரும், அவன் மீட்டிங்கில் உட்கார்ந்திருப்பான், எல்லோரும் அவனை சுற்றி இருப்பார்கள், விஐபிகளாக அவனுக்கு முன்னால் இருப்பார்கள். இவர்களை விட்டு விட்டு தொழுகைக்கு சென்றால் உன்னை மார்க்கத்தை அதிகமாக எல்லை மீறி பின்பற்றுபவன் என்று சொல்லிவிடுவார்களே, செல்லாதே. அதானுடைய சத்தம் கேட்கும், அங்கே உன் மனைவி உனக்காக காத்துக் கொண்டிருக்கிறாள், இப்போதுதான் வேலை முடிந்திருக்கிறது, கொஞ்சம் ஓய்வெடுப்போம், கொஞ்சம் உன் தலையில் தலைவலிக்கிறது பாரு, தலைவலிக்கிறது அல்லவா, கொஞ்சம் ஓய்வெடு, முடிந்ததற்கு பிறகு தொழுது கொள்ளலாம். இப்படியே அவனை திருப்பிக் கொண்டே இருப்பான். அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஷைத்தான் யார் ஃபஜ்ருடைய தொழுகையை தொழாமல் காலை விடியலை சந்திக்கிறார்களோ, கேளுங்கள் அவர்களெல்லாம், கேளுங்கள் அவர்களெல்லாம், உங்களுடைய விடியல் சூரியன் உதயமானதற்கு பின்னால் இருந்தால் கேளுங்கள். பால ஷைத்தானு ஃபி உதுனிஹி, பால ஷைத்தானு ஃபி உதுனிஹி, ஷைத்தான் அவனுடைய காதில் சிறுநீரை கழிக்கிறான். வெற்றி கிடைத்து விட்டதே, இவன் எழுந்தால் இவன் வெற்றி அடைந்து விடுவான். எழுந்திருக்க கூடாது. தலையில் வலியை கொடு, கையில் வலியை கொடு, சோம்பேறித்தனத்தை கொடு, எழுந்து கொள்ளலாம். அலாரம் அடிக்கும், கொஞ்சம் காத்திருப்போம், கொஞ்சம் காத்திருப்போம், இன்னும் பத்து நிமிடம் இருக்கிறது, கண்ணை மூடி திறப்போம், முடிந்துவிடும், தொழுது விடலாம். முழிப்பான், காலை சூரியன் உதயமாக இருக்கும். அல்லாஹ் அக்பர். விழிப்பு கிடைத்தவுடன் அல்லாஹ்விற்காக, அல்லாஹ்வுடைய முகத்தை நாடி ஷைத்தானிடமிருந்து பாதுகாப்பை பெற்று தொழுகையை நிறைவேற்ற செல்பவன் இந்த உலகத்தில் அந்த நாளில் முதல் வெற்றியை அடைகிறான். அவனுடைய அந்த முழு நாளும் வெற்றிதான் இன்ஷா அல்லாஹ். ஆனால் ஷைத்தானிடம் அவனுடைய தீண்டுதலின் அந்த தொழுகையை தவறவிடுவதின் அந்த முதல் வெற்றியை அவன் இழந்துவிட்டு ஷைத்தானிடம் தோல்வி அடைந்து விட்டால் அவனை விட கோழை, அவனை விட அல்லாவிற்கு நன்றி கட்டவன், அவனை விட அல்லாஹ்வுடைய கட்டளைக்கு மாறு செய்யக்கூடிய ஷைத்தானை பின்பற்றி தோற்றவன் யாரும் கிடையாது. அல்லாஹ் எம்மை வெற்றியாளர்களாக மாற்றுவானாக இன்ஷா அல்லாஹ். இன்ஷா அல்லாஹ் நாளை காலை முதல் நான் வெற்றியாளன் இன்ஷா அல்லாஹ். தோற்கு தோற்போமா ஷைத்தானிடத்தில்? தோற்போமா? தோற்க மாட்டோம். முதல் வெற்றியை இன்ஷா அல்லாஹ் ஒவ்வொரு நாளும் அடைவோம். அந்த வெற்றியோடு தான் எங்களுடைய மரணத்தை நாங்கள் சந்திப்போம் இன்ஷா அல்லாஹ்.